வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஎஸ் ஃபெட் ரிசர்வோட அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இருந்தது. ஸோ ஓவராலாக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட ஓவர்வியூ என்ன சார்?
என்னோட ஓவர்வியூ வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்கு மார்க்கெட்டை பொறுத்த மட்டும். Because future rate cuts பற்றி இன்னும் அதிகமாக பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃபியூச்சர் ரேட் கட்ஸ் அந்த அளவுக்கு வர சான்ஸ் இல்லை, வாய்ப்பு இல்லை. ஒரு காரணம் இதுக்கு இந்த யூஎஸ் கவர்மெண்ட் ஷட் டவுன் ஆனதுனால டேட்டாலாம் ஒழுங்கா சரியாக வராததுனால அவருக்கு டெசிஷன் இல்லை. ரெண்டாவது அந்த கமிட்டி மீட்டிங்லேயே ரொம்ப டிவைடடாக இருந்தது ஸ்டான்ஸு. சில பேர் கொஞ்சம் ரேட் கட் வேணும்னாங்க, சில பேர் வேணான்னாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த குவான்டிடேட்டிவ் டைட்டனிங் அதை கண்டினியூ பண்ண போறேன்னு சொன்னாங்க. அதாவது பணத்தை வெளியில எடுக்கிற இது மார்க்கெட்லேருந்து, குவான்டிடேட்டிவ் ஈஸிங்கிறது மார்க்கெட்டில் பணம் போடுறது, குவான்டிடேட்டிவ் மார்க்கெட்லேருந்து இழுக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு நெகட்டிவாக இருந்தது. ஏன்னா எதிர்பார்வை வந்து ஒரு மாதிரி ஈஸிங் பண்ணுவாங்க, நிறைய ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னா அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஈக்விட்டிஸ்க்கு அப்படின்னு ஒரு எதிர்பார்வை. அது வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. அது ஒரு விஷயம். ரெண்டாவது அந்த இம்பார்ட்டன்ட் முக்கியமாக என்ன சொன்னது என்னன்னா, இந்த டேரிஃப் சம்மந்தப்பட்ட இன்ஃப்ளேஷன்ல அந்த அளவுக்கு இம்பாக்ட் இல்லை, இன்ஃப்ளேஷன் டெஃபினட்டா ஸ்டிக்கியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பட் அது டேரிஃப்னால அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் தான் டேரிஃபோட இம்பாக்டா இருக்குன்னாரு. ரெண்டாவது இந்த லேபர் மார்க்கெட் வீக்னஸும் அந்த அளவுக்கு ஏஐனால லேபர் மார்க்கெட் வீக்னஸ்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாரு. அண்ட் டிமாண்டை பொறுத்த மட்டுமும் அவர் சொன்னாரு, கன்சியூமர் டிமாண்ட் வந்து ரீசனபிள் ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் நல்லா தான் ஸ்டிக்கியா இருக்கு அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா அடுத்த பாலிசி டிசம்பர்ல ரேட் கட் இருக்காது அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. ஸோ அது வந்து அதனால மார்க்கெட் கொஞ்சம் அதுக்கு நெகட்டிவா ரியாக்ட் பண்ணி.
குவான்டிடேட்டிவ் டைட்னிங் பற்றி சொன்னீங்க. ஆக்சுவலாக இது வந்து லிக்விடிட்டியை பாதிக்குமா சார்? மார்க்கெட்குள்ளே பணம் புழக்கம் வந்து குறையுமா?
ஆமாம், ஏன்னா அதான் குவான்டிடேட்டிவ் டைட்டனிங். இப்போ என்னன்னா கவர்மெண்ட் வந்து ட்ரெஷரி பில்ஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. பழைய ரொம்ப வருஷமா முப்பது நாற்பது வருஷமா யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ட்ரெஷரி பில்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ லிக்விடிட்டி மார்க்கெட்டுக்கு வரணும்னா இன்னும் ட்ரெஷரி பில்ஸை இஷ்யூ பண்ணுவாங்க. பட் லிக்விடிட்டி டைட்டன் பண்ணோம்னா அந்த இருக்கிற ட்ரெஷரி பில்லை கேஷ் இருக்கிறத வச்சு வாங்கிடுவாங்க. ஸோ மார்க்கெட் வந்து லிக்விடிட்டி சக் அவுட் ஆகிடும். ஸோ இந்த டைட்டனிங் என்ன லிக்விடிட்டி ஈஸிங் வந்து இந்த இது குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கோவிட் வந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல, அதுக்கப்புறம் இன்னமும் ஸ்டெப் அப் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஓவரால் லிக்விடிட்டி வந்தால் இன்ஃப்ளேஷன் கண்ணா பின்னான்னு ஏறிடுங்கிறதுக்காக இப்போ கொஞ்ச நாளாக ஒரு மாதத்துக்கு ஃபிஃப்டி பில்லியன் டாலர் லிக்விடிட்டி இழுத்துனே இருந்திருக்காங்க. அதை இப்போ கண்டினியூ பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னதுனால குவான்டிடேட்டிவ் டைட்டிங்னாலே லிக்விடிட்டி இழுக்கிறது. ஸோ லிக்விடிட்டி is ஆனது தான் வெளிநாட்டுக்கெல்லாம் பணம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. டைட்டன் ஆனால் வெளிநாட்டுலேயும் திரும்ப யூஎஸ்க்கு பணம் போகிறதுக்கு வாய்ப்பு
அதே மாதிரி இன்ஃப்ளேஷனும் டேரிஃப்னால கொஞ்சம் இன்ஃப்ளேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால மற்ற ட்ரேட் விஷயங்கள் எல்லாம் மாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அதை எதிர்பார்க்கலாமா?
இல்லை, ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா டேரிஃப் வந்து அவங்க ஃபெட் கண்ட்ரோல் இல்லை. யூஎஸ் கவர்மெண்ட் டேரிஃபை பற்றி ஆவரேஜா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து போட்டு தான் தீருவாங்க. அண்டு நான் ஒரு டேட்டா படிச்சபடி அந்த டேரிஃபோட இம்பேக்ட் ஐம்பது பர்சன்ட் யூஎஸ் கம்பெனி அப்சார்ப் பண்ணிக்கிறாங்க, ஒரு முப்பது பர்சன்ட் வந்து தான் கன்சியூமருக்கு போகிறது அங்கே. ஸோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு அது ஒரு இன்ஃப்ளேஷனரி ப்ரெஷர் இருக்கும் டேரிஃப் தர. பட் அது வந்து ஒரு கிவன். ஏன்னா டேரிஃப்ஸ் வந்து வெளியில் எடுக்கிறாப்புல ஒன்றும் இல்லை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ டேரிஃபோட இம்பேக்ட் டெஃபினட்டாக உங்களுக்கு இன்ஃப்ளேஷனில் இருக்கிறதுனால தான் ஃபெட் வந்து இன்னும் அதிகமாக ரேட் கட் பண்ணாதுக்கே காரணம் அதுதான்.
யூஎஸ் வந்து இப்போ சைனாவோட ஒரு பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்க, இந்தியாவோடையும் கொஞ்சம் எல்லாம் சால்வ் ஆகுற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம்னால இனிமேல் ஃபியூச்சரா வரும்போது இந்த ஃபெட் முடிவும் சேர்த்து மார்க்கெட்டை பூஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுமா சார்?
இந்த ஃபெட் முடிவுனால மார்க்கெட் இன்னைக்கு கரெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா ஃபெட் மார்க்கெட்டுக்கு வேண்டியது ரேட் கட். ஃபெட்டோ சரி ஆர்பிஐ சரி ரேட் கட் பண்ணாதான் மார்க்கெட் ஹாப்பியாக இருக்கும். மார்க்கெட்டில் நேற்று ஃபெட் ரேட் கட் ஒரு ரேட் கட் பண்ணானே தவிர ஃபியூச்சர் ரேட் கட்ஸ்க்கு அந்த மாதிரி அந்த அளவுக்கு டவுட் ப்ராபபிலிட்டி கம்மின்னு சொன்னதுனால இன்னைக்கு மார்க்கெட் நெகட்டிவாக ரியாக்ட் இருக்கு. ரெண்டாவது இண்டோ சைனா ட்ரம்ப் இப்போ லேட்டஸ்ட் தகவல் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ஒரு பத்து பர்சன்ட் ஐம்பது அஞ்சு பர்சன்ட்லேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட்க்கு டேரிஃப் குறைச்சிட்டாரு. அண்ட் சைனாவோட சைனாவும் ஒத்துருக்காங்க. அந்த ரேர் எர்த் மேலே அவங்க கண்ட்ரோல் போட்டது ஒரு வருஷத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. ரெண்டாவது சோயாபீனும் ரொம்ப கம்மியாக வாங்குறது குறைச்சிருந்தாங்க, அதையும் திருப்பி வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங்கோட மீட்டிங்ல ஒரு பாசிட்டிவான செய்தி வந்திருக்கு. பட் இது இந்தியாவுக்கு வந்து அது வருமா அப்படின்னு, இந்தியாவோட ட்ரேட் டாக்ஸ் நல்லபடியாக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இன்னும் வெளியில இருக்கு. ஏன்னா அந்த அக்ரிகல்ச்சர் டெய்ரி சம்மந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக கொடுக்க முடியாது அவங்களுக்கு ஆக்சஸ். அதே சமயத்துல ஆயிலும் ரஷ்யாட்டேருந்து வாங்காம அவங்கள்ட்ட அதிகம் வாங்கணும், அதெல்லாம் வந்து சால்வ் ஆகணும். ஸோ இன்னமும் மார்க்கெட் அதை பத்தி நர்வஸா இருக்கு. பட் அது சால்வ் ஆச்சுன்னா மார்க்கெட்டுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். ஸோ மூணு இதுல வந்து ஃபெட்டோட பாலிசி வந்து நெகட்டிவ் மார்க்கெட்டுக்கு, யூஎஸ் சைனா இது வந்து சைனாக்கு பாசிட்டிவ். அதனால இந்தியாவுக்கு அது வந்து டெஃபினட்டா ஒரு பாசிட்டிவோ நெகட்டிவோ ரெண்டுமே சொல்ல முடியாது. மூணாவது இந்தியா ட்ரேட் டீல் வந்து சைன் ஆகி எந்த விதத்துல வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் டிசைட் பண்ணும். பட் ஒரு அளவுக்கு ட்ரேட் டீல் சைன் ஆனாலே அது ஒரு பாசிட்டிவ்னு எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வந்து திரும்பி கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
இந்தியாவுக்கு இது ஒரு சின்ன நெகட்டிவ் சைன் தான் அப்படின்னு சொல்றீங்க. இந்த ஒரு ஃபெட் கட்னால ஆர்பிஐயும் ஒரு ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரெஷர் ஏற்படுமா?
இல்லை இல்லை சத்தியமா ஆகாது. ஏன்னா ஆர்பிஐ வந்து ஃபெட் ரேட் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நூறு பேசிஸ் பாயிண்ட்ஸ் ரேட் கட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆர்பிஐ வந்து ஃபெட் ரேட் கட் பண்ணிட்டு இன்னும் அடுத்த ரேட் கட் பண்ண போறேன்னு சொன்னா தான் ஒரு ப்ரெஷர் வந்துருக்கும் தவிர இந்த ரேட் கட் ஆன்டிசிபேட்டட், இதுக்கு முன்னாடி ஆர்பிஐ ரேட் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஃபெட் ரேட் கட்னால ஆர்பிஐ ரேட் கட் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது ஃபியூச்சர் ரேட் கட் இருக்காததுனால ஆர்பிஐ மேலேயும் அந்த ப்ரெஷர் கம்மி. பட் இண்டிபெண்டா இந்த ரேட் கட்க்கு முன்னாடியே நிறைய அனலிஸ்ட்லாம் ஒரு இருபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ஸ் டிசம்பர்ல ஆர்பிஐ ரேட் கட் பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த ப்ராபர்ட்டி இப்போ கம்மியாயிருக்கு. ஏன்னா வெளிநாட்டு ப்ரெஷர், ஃபெட்டோட ப்ரெஷர் இப்போ கிடையாது. Local inflation and local growth ரேட்டை பார்த்துட்டு ஆர்பிஐ டெசிஷன் எடுப்பாங்க. அதுக்கு இன்னும் டைம் இருக்கு, கொஞ்ச நாள் அது டேட்டாலாம் பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணுவாங்க. பட் டெஃபினட்டா நேத்தி ஃபெட் ரேட் கட் இல்லை, ஃபெட்டோட decision that future rate cuts நடக்கிறாப்புல தெரியல, அதனால ஆர்பிஐ ஓட ரேட் கட்க்கு ப்ரெஷர் வந்து கம்மியாயிருக்கு. ஸோ இதனால ஆர்பிஐ ரேட் கட் பண்ணுவான்னு சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு மார்க்கெட்டோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா ரேட் கட்டோட ப்ராபபிலிட்டி கம்மி தான் இருக்கு.
அதே மாதிரி இந்தியன் ருப்பியோட பெர்ஃபார்மன்ஸையும் நம்ம பேசணும் சார். ஃபெட்டோட இந்த முடிவுனால இந்தியன் ருப்பி என்ன மாதிரி ரியாக்ட் ஆகும் சார்?
ஸோ ஃபெட் இந்த முடிவுனால எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ப்ரெஷர், ஏன்னா ஆர்பிஐ தான் அல்டிமேட்டாக ருப்பியோட லெவலை ஓரளவுக்கு டிசைட் பண்ணுறாங்க. ஸோ நார்மலாக ஃபெட் ஒரு ரேட் கட் பண்ணு, ஆர்பிஐ ரேட் கட் பண்ணலன்னா ருப்பி மேலே ப்ரெஷர் வரும். ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் வைடன் ஆகும், difference between India and America. But since Fed வந்து இன்னும் ஃபர்தராக ரேட் கட் பண்ண போறேன்னு சொல்லாதனால இந்த rate cut already factored into the rupee dollar exchange rate. So இனிமேல் ரேட் கட் வராதனால ருப்பிக்கு ஒரு ஸ்ட்ரென்தனிங் பாயிண்ட் தான். ஸோ அதனால ஆர்பிஐ மேலே இப்போ ரேட் கட் பண்ணணும்னு ப்ரெஷர் இல்லை. ஸோ இதுக்கு ருப்பிக்கு ஒரு ஸ்ட்ரென்தனிங் பாயிண்ட் தான். பட் ஆர்பிஐ வந்து ஓரளவுக்கு ருப்பியை வீக்கன் ஆக தான் விட்டுருக்காங்க. ஒன் ஒன் இயர்ல பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வீக்கன் ஆயிருக்கு ருப்பி. ஏன்? ஏன்னா ஒரு பக்கம் எஃப்ஐஎஸ் பணம் வெளில எடுத்திருந்தாங்க, அதனால வீக்கன் ஆச்சு. ரெண்டாவது ஆர்பிஐ தன்னோட ரிசர்வ்ஸை பயன்படுத்தி அந்த இதை வந்து கண்ட்ரோல் பண்ணல. ஏன்னா இந்த டேரிஃப் நம்ம மேல போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ டேரிஃப்க்கு அகேன்ஸ்டா ஒரு டூல் வந்து வெப்பன் வந்து ருப்பி வீக்கனிங். எந்த அளவுக்கு ருப்பி வீக்கன் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேரிஃப்ல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆர்பிஐ இது வரைக்கும் ருப்பியை கொஞ்சம் அளவு ஜென்டிலா டிப்ரிஷியேட் பண்ண அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதே இப்போதைக்கு கண்டினியூ ஆகும். பட் இந்த ஃபெட் ரேட் கட்னால ஸ்பெஷலா ருப்பிக்கு வந்து ஒரு பாதிப்பு வரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு மாதிரி நியூட்ரல் தான்.
குளோபலி இந்த பாண்ட் மார்க்கெட்ல ஏதாவது சேஞ்சஸ் வருமா? இதனால எஃப்ஐஎஸோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன்ல ஏதாவது மாற்றங்கள் வருமா சார்?
ஸோ ரெண்டுமே வந்து ஒன்றும் ஆகாது. Because மார்க்கெட்டில் twenty five basis points rate cut bond மார்க்கெட்டில் ஆல்ரெடி டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபர்தர் ரேட் கட் வராதுன்னொன்னே இன்ஃபேக்ட் பாண்ட் மார்க்கெட்டுக்கு அவ்வளோ சந்தோஷமா இல்லை. ஸோ பாண்ட் மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு ஒரு ரேலி வரும்னு எதிர்பார்த்தாங்க, அது அது நடக்கலை அண்ட் நடக்கும் நடக்காது. ரெண்டாவது நீங்கள் சொன்னீங்க எஃப்ஐஐ ஃப்ளோஸ். எஃப்ஐஐ ஃப்ளோஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு ஃப்ளோஸ் போகிறதுல வந்து இந்த ரேட் கட் வச்சு ஃபியூச்சராக ரேட் கட் வரும்னு சொன்னாங்கன்னா நிறைய எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு பணம் வர வாய்ப்பு இருந்தது. பட் இப்போ அது ரேட் கட் பண்ண போறேன்னு சொல் பண்ணலன்னு சொல்றாரு இல்லையா, அடுத்த டிசம்பர்ல லைக்லி இல்லைன்னு சொல்றாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து இப்போ எஃப்ஐஐ ஃப்ளோஸ் இதுக்காக இந்த காரணத்தோடு அதிகமாக எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு வராது, இந்தியாவுக்கும் வராது. ஸோ இந்தியா சம்மந்தப்பட்ட எஃப்ஐஐ ஃப்ளோஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த ட்ரேட் டீல் அனௌன்ஸ்மெண்ட் தான் ஒரு ட்ரிகராக இருக்கும் பாசிட்டிவ் எஃப்ஐஐ ஃப்ளோஸ்க்கு.
கமாடிட்டியில பொதுவாகவே இந்த ரேட் கட் நடந்தா கோல்டு வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸும் வந்து கொஞ்சம் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறதா பார்க்குறோம். ஸோ இது எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு சார்?
அதே தான், ஈக்விட்டி மார்க்கெட்டாக இருக்கட்டும், பாண்ட் மார்க்கெட்டாக இருக்கட்டும், கமாடிட்டி மார்க்கெட்டும் எல்லாம் ஃபியூச்சர் தான் இன்னைக்கு டிஸ்கவுண்ட் பண்றாங்க. இன்னைக்கு நடந்த ரேட் கட்டு ஏற்கனவே நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து நடந்துடுத்து.
ஓகே.
அதுக்கு வந்து அதனால அதனால ஒரு இம்பாக்டும் இருக்காது. இப்போ இருபத்தஞ்சு பேசிஸ் பதிலாக ஐம்பது பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணாதான் அதோட எஃபெக்ட் வரும். இல்ல இருபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணாம இருந்தாலும் அதோட எஃபெக்ட் வரும். இப்போ அது மட்டும் இல்ல, மார்க்கெட் எப்பவுமே ஃபியூச்சர் லுக்கிங்ல இருக்கும். ஸோ அடுத்த டிசம்பர்ல ரேட் கட் வரல அப்படிங்கிற இதனால என்ன ஆயிடுச்சு, இப்போ டாலர் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. எப்பவுமே டாலர் ஸ்ட்ராங் ஆனா கோல்டு வந்து வீக் ஆகும்.
இன்னொரு இருபத்தஞ்சுக்கு பதிலா ஐம்பது பேஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணாலோ, இல்ல அடுத்த ரேட் கட் இனிமே பண்ண போறேன்னு சொன்னாலோ, அப்போ டாலர் வீக்கனா அப்போ கோல்டு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கும். ஸோ இந்த ரேட் கட், இன்னைக்கு நடந்த ரேட் கட் ஒரு மாதிரி செத்த பாம்புன்னு வச்சுக்கோங்களேன். எதிர்பார்த்தது நடந்துடுது. ஃபியூச்சர்ல ரேட் கட் வராதுன்னு சொன்னதுனால டாலரும் ஸ்ட்ராங்கா இருக்கு, பாண்ட் ஈல்ட்ஸும் ஸ்ட்ராங்கா இருக்கு, அண்ட் கோல்டும் அதனால தான் வீக்கன் ஆயிருக்கு.
ஃபியூச்சர் தான் மார்க்கெட் வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அப்போ இதை ஒரு பெர்ஸ்பெக்டிவா எடுத்துட்டு இந்தியன் இன்வெஸ்டர், ரீட்டைல் இன்வெஸ்டர் எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிளான் பண்ணலாம் சார்?
இந்த ஃபெட் ரேட்டோட பாலிசி வச்சு இந்தியன் இன்வெஸ்டர் எதுவுமே பிளான் பண்ண வேண்டாம். அவங்க வந்து டொமஸ்டிக்கா ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். ஏன்னா எப்படியும் டேரிஃப் ரிலேட்டட் செக்டர்ஸ்ல பாதிப்பு இருக்கு. ட்ரேட் டீல் அனௌன்ஸ் பண்ணா அந்த டேரிஃப் ரிலேட்டட் செக்டர்ஸ்ல ஒரு பாசிட்டிவிட்டி, அதாவது டெக்ஸ்டைல்ஸ், லெதரு, ஐடி, ஃபார்மா எல்லாம் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரியில அந்த தான் இந்த டேரிஃபோட இஷ்யூ தான் முக்கியம். ஸோ I think இந்த மாசத்துல எல்லாரும் எதிர்பார்க்கலாங்க, இந்த மாதிரி ஒரு டீல் மாதிரி இன்டர்ம் டீலாவது அனௌன்ஸ் ஆகுவான்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து இப்போ அந்த டேரிஃப் விஷயத்துல ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற ஒரு தகுதி இருந்தா கொஞ்சம் நீங்க டேரிஃப் இதுல ரிஸ்க் எடுக்கலாம். ஏன்னா டேரிஃப் சால்வ் ஆயிடுச்சுன்னா ஒரே தீர பறக்கும் அது, ரைட்? அது ஒன்று. பட் ஒரு மாடரேட் ரிஸ்க் இருக்கிறவங்க அந்த டேரிஃப்லேருந்து தூரமா இருந்துட்டு கொஞ்சம் டொமஸ்டிக் ஃபோக்கஸ். இப்போ கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசன்ல நல்லா கன்சம்ஷன் வளர்ந்துருக்கு. இன்னும் அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல திருப்பி அந்த டிப்ரிசியேஷன் எல்லாம் வரதுனால ஆட்டோ சேல்ஸ் திருப்பியும் பூம் ஆகலாம். அண்ட் ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர்ல ரெஃப்ரிஜரேட்டர், கூலிங் ரிலேட்டட் டியூரபிள்ஸோட டிமாண்டும் ஏறலாம். ஸோ கன்சம்ஷன் ஸ்டோரி நல்ல பாசிட்டிவா இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டொமஸ்டிக் ஓரியன்ட் கன்சம்ஷன் செக்டர். ரெண்டாவது பேங்கிங்க்கு நிறைய ஆர்பிஐ பாசிட்டிவ் சப்போர்ட் கொடுத்துருக்காரு. பேங்கிங்க்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் கூட இப்போ எஃப்டிஐ பிஎஸ்யூ பேங்க்ஸ்ல கொஞ்சம் லிமிட்டை ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் ஏற்ற போறேன் அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஸோ இதெல்லாம் வந்தால் பேங்கிங் செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ். பிளஸ் இந்த கன்சம்ஷன் ஃபெஸ்டிவல்ல இந்த கன்சம்ஷன் நிறைய பேர் இஎம்ஐ வச்சு தான் வாங்குறாங்க. ஸோ லோன் புக்கும் பேங்க்குக்கு நல்லா வளரக்கூட வாய்ப்பு இருக்கிறதுனால banking is also pure domestic sector. So அதில் நம்பி வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு டொமஸ்டிக் ஃபோக்கஸ் வச்சுங்க. இந்த ஃபெட் ரேட் கட்னால உங்க எந்த இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனையும் நீங்க மாட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா குளோபல் மார்க்கெட்ல கொஞ்சம் எக்ஸ்போஷர் வைக்கிறவங்க, யூஎஸ் மார்க்கெட்லலாம் இன்வெஸ்ட் பண்றவங்க இதை கீனா கவனிக்கணுமா? அவங்க எப்படி இதை அப்ரோச் பண்ணணும் சார்?
டெஃபினட்டா குளோபல் மார்க்கெட்டை எக்ஸ்போர்ட் பண்ணா டெஃபினட்டா அந்த ஃபெடோட ரேட் கட் வந்து இப்போ சத்திக்கு ஒரு நெகட்டிவ் தான் யூஎஸ்க்கு. ஸோ பட் யூஎஸ்ல என்னன்னா ரேட்ஸுக்கு சம்மந்தம் இல்லாத ஸ்டாக்ஸ் வந்து டெக்னாலஜி ஸ்டாக்ஸ். ஸோ நாஸ்டாக் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா அங்கே ஏஐ ரிலேட்டட் பூம் நடந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ரெகுலர் ஸ்டாக் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா அந்த ரேட் கட் ரொம்ப முக்கியம். பட் டெக் ரிலேட்டட் கம்பெனிஸ்லாம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த டெக் ரிலேட்டட் செக்டர்ஸ்ல ஃபோக்கஸை கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா ஏஐ வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அண்ட் இன்டர்நேஷ்னலாக டாலர் ஸ்ட்ராங் ஆனாலே அது ஒரு யூஎஸ்க்கு ஃப்ளோஸ் அதிகமாக போகும் இல்லையா? ஸோ அதனால யூஎஸ் மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் லிக்விடிட்டி சப்போர்ட்டும் கிடைக்கும் ஃப்ரம் the market. So அதனால எனக்கு தெரிஞ்சு வந்து இன்டர்நேஷ்னல் இது கூட இந்த ஃபெட் பாலிசி வந்து ரேட் கட் நடந்து ஃபியூச்சர் இன்னும் ரேட் கட்ஸ்லாம் வரேன்னு சொன்னான்னா எமர்ஜிங் மார்க்கெட்டுக்கு ஃப்ளோஸ் போயிருக்கும். அது நகரனால இன்னைக்கு யூஎஸ்லேயே பணம் வந்து யூஎஸ்லேயே இருக்கும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸும் ஹையாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு யூஎஸ் மார்க்கெட்டோட அவுட்லுக் ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ அவங்க அதை அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கலாம்.
கமாடிட்டி மார்க்கெட்டும் இன்னைக்கு நடந்த ரேட் கட்டுக்கு ரியாக்ட் பண்ணல அப்படிங்கிறத பேசணும். நெக்ஸ்ட்டும் ரேட் கட் இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கமாடிட்டி மார்க்கெட்டோட ட்ரெண்டும் இப்படியே தான் ஃபாலோ பண்ணுமா, இல்லை அதில் ஏதாவது சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கமாடிட்டி மார்க்கெட்லேயும் ரெண்டாவது என்னன்னா, சி கமாடிட்டி மார்க்கெட் வந்து ஒரு போர் நடந்தாலோ ஹை இன்ஃப்ளேஷன் நடந்தாலோ அன்சர்டன்டி இருந்தால் உங்களுக்கு கமாடிட்டிஸ் ஏறும் இல்லையா? பட் இப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு பக்கம் ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணனால டாலர் ஸ்ட்ராங்காக இருக்கு, அது வந்து கமாடிட்டி மார்க்கெட்டுக்கு நெகட்டிவ். ரெண்டாவது யூஎஸ் சைனா ட்ரேட் டீல் ஆனாலே அது வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு இருக்கிற அன்சர்டனிலாம் கொஞ்சம் கம்மியாகுது. ஸோ அதுவும் வந்து ஒரு கமாடிட்டிக்கு பாசிட்டிவ். ஸோ ஷார்ட் டேர்மில் கோல்டு, சில்வர் அதுலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸில் போகும். அடுத்த ஒரு கிளியர் டைரக்ஷன் வர வரைக்கும் இதெல்லாம் ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல தான் இருக்கும்.
இந்த Fed rate cut தொடர்பா ஒரு இன்வெஸ்டர் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.